இந்த வீடியோ பதிவில் மகாமந்திரமான வேல்மாறல் தொடர்ந்து என்னுடைய வீட்டில் ஆறு நாட்கள் பூஜை பண்ணியிருந்தேன். இந்த ஆறு நாட்களும் தொடர்ந்து அதிசயங்கள் நடந்தது. அதோட என்னுடைய வேண்டுதலுமே முருகர் எனக்கு நிறைவேற்றி வச்சாருங்க. இது இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுன்ற பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. அது என்னென்னா, தினம் ஒரு துதி அப்படின்னு முருகருடைய இதை மந்திரம் வந்து நான் தினமும் வந்து கம்யூனிட்டியில் டேக் பண்ணிட்டு வரேன். ஒரு சிலர் பார்க்குறீங்க, ஒரு சிலர் அது என்னன்னு தெரிஞ்சிக்கல, பார்க்காம இருக்கிறீங்க. அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. என்னன்னா, அருட்பெருந்தகை வள்ளல் வாரியார் சுவாமிகள் நமக்காக தினம் ஒரு துதி அப்படின்னு அதை ஏழு நாட்களுக்குரிய மந்திரத்தை நமக்கு வந்து கொடுத்துருக்காருங்க. அது வந்து ஜெயசிய மங்கையர்க்கரசி அம்மா ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அது எல்லாரும் ஒரு சிலர் பார்த்துருக்கலாம், ஒரு சிலர் வந்து அதை டைம் எடுத்து தினம் காலையில் போய் எங்கே எடுத்து வச்சு படிக்கிறது, நான் எங்கே காலையில் எழுந்திரிச்சு பூஜை பண்ணுறேன் அப்படிலாம் நீங்கள் ஒரு சிலர் நினைப்பீங்கல்ல. உங்களுக்காகவே தான் நான் அதை எடுத்து நான் உங்களுக்கு தினமும் கம்யூனிட்டியில் டேக் பண்ணுறேன். எந்த வேலை செய்கிறோமோ இல்லையோ, காலையில் எந்திரிச்சதும் எல்லாரும் ஃபோனை எடுத்து பார்ப்பீங்கல்ல, அப்படி பார்க்கும்போது நான் காலையிலேயே போஸ்ட் பண்ணிடுவேன். நீங்கள் எந்திரிக்கும் போதே நேராக ஃபோனை எடுக்கிறீங்கன்னா என்னுடைய சேனலுக்கு வந்து கம்யூனிட்டியில் அன்னைக்கான அன்னைக்கு உரிதான ஒரு மந்திரத்தை, முருகனுடைய மந்திரத்தை நான் வந்து கம்யூனிட்டியில் டேக் பண்ணியிருப்பேன். அதனால் நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த நாள் ஆரம்பிங்க. அந்த நாள் இனிதான ஒரு நாளாகவும் சிறப்பான ஒரு நாளாகவும் முருகனுடைய துணையோடு அந்த நாளை நீங்கள் வந்து தொடங்குங்கன்றதை அன்போடு சொல்லிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தினமும் போடக்கூடிய தினம் ஒரு துதி அப்படின்ற முருகனுடைய மந்திரம் வந்து உங்களை சென்றடையும். ஓம் சாய்ராம். நற்பவி. நம்ம அரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் பாபாவின் அருளும் முருகரின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நானுமே வேண்டிக்கிறேங்க. மகா மந்திரமான வேல்மாறல் என்னுடைய இல்லத்தில் ஆறு நாட்கள் செஞ்சுருந்தேன். வேல்மாறல் மகா மந்திரமானது நம்ம தொடர்ந்து சுத்தபத்தமாக இருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பது சத்தியமான உண்மை. நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்ய முடியாதவர்கள் இருபத்தி ஒரு நாட்களாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நம்மளுடைய வேண்டுதல் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம விரதமும் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலன் சீக்கிரத்தில் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். முருகருடைய விரதம் என்பதே கொஞ்சம் கடினமானது தான். ஏன்னா சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து சஷ்டி விரதம் இருப்பாங்க. ஏன்னா நம்ம கேட்குறது வரோன்றதுனால தவம் கண்டிப்பாக இருந்து தானே ஆகணும். அதே போல தான் இந்த வேல்மாறல் மகா மந்திரமும் ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து நம்ம படித்தோன்னா கண்டிப்பாக அதற்கான பலன் உண்டு. நம்ம படிக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம வீட்டில் வந்து சூழ்நிலைகள் ஒத்துப்பட்டு வரலை அப்படின்றதுனால ஒரு சிலர் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முடியாது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் செய்யுங்க, அப்படி இல்லைன்னா ஆறு நாட்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு சொன்னது போல் எனக்கும் வந்து ஒரு வேண்டுதல் இருந்தது. அந்த வேண்டுதலுக்காக வேண்டிக்கிட்டு ஆறு நாட்கள் வந்து நான் பாராயணம் இருந்தேன். ஆறு நாட்கள் உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப மன தூய்மையும் உடல் தூய்மையும் அவ்வளோ சுத்தமாக இருந்ததுனால தான் என்னுடைய முருகர்கிட்ட இருந்து என்னுடைய வேண்டுதல் நிறைவேறுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். நான் கடந்த சித்திரை ஒன்று முதல் நாள் அன்று தான் வந்து அன்று வளர்பிறை சஷ்டியும் கூட அன்னைக்கு தான் வந்து நான் வேல்மாறல் மகா மந்திரம் பாராயணம் ஆரம்பிச்சிருந்தேன். அதை நான் உங்ககிட்ட கூட சொல்லியிருந்தேன். என்னை தொடர்ந்து நிறைய பேர் வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தீங்க. சித்திரை ஒன்று அப்படின்றதுனால அதிகாலையிலே எந்திரிச்சு அழகாக வாசலில் கோலம் போட்டுட்டு வந்து அன்னைக்கு கனி காணுதலும் இருந்தது. அழகாக அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து நான் வந்து வேல்மாறல் மகா மந்திரத்தை பாராயணம் பண்ணுறதுக்காக வந்திருந்தேன். வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம் பண்ணுறது எப்படி அப்படின்னு ஒரு முறையான வீடியோ பதிவு வந்து நான் கொடுத்துருக்குறேங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதன் முறையில் நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகரின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். முதல் நாள் வந்து அழகாக பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். நான் என்ன வேண்டுதல் வச்சுருந்தேன் அப்படின்னா, என்னுடைய சேனல் வந்து இன்னும் மானிட்டேஷன் ஆகலைங்க. அதனால் முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு என் சேனல் வந்து சீக்கிரம் மானிட்டேஷன் ஆகணும் அப்படின்னு தான் நான் முதல் வேண்டுதலை வச்சுருந்தேன். பாபாவை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த சேனலையே நான் ஆரம்பிச்சிருந்தேன். ஆனால் காலப்போக்கில் இதன் மூலயமா ஏதாவது கொஞ்சம் வருமானம் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா என் கணவர் வந்து வெல்டிங் அடிக்கிற வேலை தான் செய்கிறாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச உதவி ஒரு சிறு தொகையை என்னால் வந்து இதில் சம்பாதிச்சோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடுமே நான் சேனலை வந்து அப்படியே நடத்திக்கிட்டு இருந்தேங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு வருடம் ஆக போகுது. என்னோடய சேனல் வந்து அப்படி இப்படின்னு ஓடி ஒரு மூணாயிரம் ஹவர்ஸ் வந்துருச்சு. இந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு நாலாயிரம் ஹவர்ஸ் நம்ம ரீச் பண்ணாதான் நம்ம சேனல் வந்து எலிஜிபிலிட்டி ஆகி சேனல் மானிட்டேஷன் ஆகி அடுத்தடுத்து ஏதாச்சும் கொஞ்சம் பணம் நமக்கு வரும் அப்படின்றதுனால எனக்கு கி நாலாயிரம் ஹவர்ஸ்ன்றது ஒரு வருஷத்துக்குள்ளே ரீச் பண்ணணும். ஒரு வருஷம் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. அடுத்த மாதம் வந்தால் எனக்கு ஒரு வருஷம் முடிய போகுது. இது வரைக்கும் நான் சம்பாதிச்ச ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரம் ஹவர்ஸ், மூணாயிரத்துக்குமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே ஆயிரம் ஹவர்ஸ் சேர்க்கணும். ஏன்னா ஒரு வீடியோ ஓடினாலே பத்து ஹவருக்கு மேலே எனக்கு கிடைக்காது. அப்படி இருக்கும்போது ஒரு மாதத்துக்குள்ளே எப்படி நான் வந்து ஆயிரத்தி இரநூறு ஹவர்ஸை சேர்க்க போகிறேன் அப்படின்னு பெரிய பாரமாக இருந்தது. என்னென்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோஸோட ஹவர்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். திரும்ப இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி தான் போடுவோமா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதுக்கு இந்த வீடியோக்காக டைம் எடுத்து கண்ணு வலிக்க தலை வலிக்க வீடியோ எடிட் பண்ணி இந்த மாதிரிலாம் போடுவோம். ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த மானிட்டேஷன் ஆகி உள்ளே போகலன்னு வைங்களேன், போட்ட ஹவர்ஸ் எல்லாமே வந்து மைனஸ் ஆகிடும். இது ரொம்ப தலைவலி நமக்கு.
இருந்தாலும் நமக்கு கடவுளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம், அந்த கடவுள் நமக்கு கை கொடுத்தாதானே அப்படின்ற மாதிரி தான் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. அப்போ தான் எனக்கு வேல்மாறல் பாராயணத்தை பற்றி தெரிய வருதுங்க. அதை சொன்னது கூட என்னுடைய பாபா தான் சொன்னார். ஏன்னா அந்த பாராயணம் எப்படி படிக்கணுன்றதுலாம் வீடியோ வந்து யூடியூப்பில் வந்துச்சு, பார்த்தேன், ஜஸ்ட்டு விட்டுட்டேன். ஆனால் எனக்கு வசந்தம்மா மூலயமா வந்து பாபா சொன்னதாக சொல்லி அசிரியா வந்து சொல்லியிருப்பார், வேல்மாறல் பாராயணம் பண்ணு அப்படின்னு வந்து அம்மாவுக்கு சொல்லி, அம்மா எனக்கு சொல்லி, நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பூஜை ஆரம்பித்தோம். ஆனால் அம்மா வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செஞ்சாங்க. நான் வந்து செ செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி இந்த நாட்களில் தான் வந்து பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். அப்போ தான் ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்தது. வேல்மாறல் மந்திரம் என்பது எப்படின்னா ஔஷதம், ஔஷதம்னா மருந்து, எத்தனையோ நோய்களை தீர்க்கிற, பிணிகளை தீர்க்கிற ஒரு மருந்தாக வந்து செயல்படுது. அந்த மந்திரத்தை நம்ம வந்து ரொம்ப கரெக்டாக முறையாக நம்ம சொன்னாதான் அதோட முழு பலனையும் நம்ம அடைய முடியும் அப்படின்னு எனக்கு அந்த மந்திரத்தை பற்றி தெரிய வந்ததும் அதை பற்றி நிறைய விஷயங்கள் கலெக்ட் பண்ணி எனக்கு எனக்கு ஒருத்தவங்க உதவி பண்ணாங்க, ராஜீவி அம்மான்றவங்க. அவங்க என்னென்னா, அருணகிரிநாதர் நமக்கு கொடுத்ததை சச்சிதானந்த சுவாமிகள் வந்து ரொம்ப அழகாக ஔஷதமாக ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுகின்ற மந்திரமாக மாற்றி நமக்கு கொடுத்துருக்காருமா, அதன் மூலயமா படித்தாதான் வந்து இதற்கான முழு பலன் நம்ம அடைய முடியும்னு ராஜீவி அம்மா எனக்கு சொல்லியிருந்தாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்மளே வச்சுக்கிட்டா எப்படி, இதை மற்றவங்களுக்கும் சொன்னோம் சொல்லணும் இல்லையா? ஏன்னா நம்ம கூகுளில் போய் வேல்மாறல்னு தட்டினோன்னா பன்னிரெண்டு முறை ஸ்டார்டிங் படிக்கிற மாதிரி தான் வரும். ஆனால் அதை நம்ம இருபது முறை படிக்கணும். இருபது முறை படித்தா மட்டும்தான் நூற்றி எட்டு முறை கனெக்ட் கரெக்டாக வந்து முடியும். இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்ததுமே உடனே வந்து இதற்கான ஒரு வீடியோ பதிவாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு நாள் முழுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு தலைவலி கண் வலியோடு சேர்த்து அந்த வீடியோ பதிவை கொடுத்தேன். ஆனால் கொடுத்து ரெண்டு மூணு நாட்கள் வந்து வீடியோ ஓடவே இல்லை. அப்போ வந்து நான் முருகர்கிட்ட சொன்னேன், முருகா ரொம்ப அருமையான நல்ல பதிவு கொடுத்துருக்குறேன், வேறு எந்த பதிவு ஓடலைனாலும் நான் கவலைப்பட மாட்டேன், இந்த பதிவு ஓடினா நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கும், அப்போ இந்த வீடியோ வந்து ஓடனா வந்து ரொம்ப நல்லா இருக்கும் முருகா அப்படின்னு வந்து சொல்லிட்டு நான் விட்டுட்டேங்க. ஆனால் அது அவருக்குமே தெரியும், இது நல்ல வீடியோ, நிறைய பேருக்கு போய் சென்றடைஞ்சா நிறைய மக்கள் வந்து பயனடைவாங்கன்னு முருகருக்குமே தெரியும்ல. அதனால தான் அந்த வீடியோவை அவர் ஓட விட்டார். இது வரைக்கும் என்னுடைய சேனலில் எந்த வீடியோவுமே அவ்வளோ வியூஸ் போகவே இல்லை. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேருக்கு மேலே அந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. எனக்கு லைக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு எட்நூற்றம்பதுக்கு மேலேயே வந்து லைக்ஸ் வாங்கின வீடியோவும் அப்படின்னு சொல்லலாம். கஷ்டத்துக்கான பலன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு வீடியோ கொடுத்துருக்கலாம், அதை மக்கள் இடத்துல போய் சேர்ந்தால் தானே அது வந்து எனக்கும் பயனுள்ளதாக இருக்கும், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த வேலையை எனக்கு வந்து முருகர் செஞ்சு கொடுத்தாருன்னு கூட சொல்லலாம். அதே சமயம் முருகர் எனக்கு கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுத்தாருன்னு சொன்னல, அது என்ன அப்படின்னா எனக்கு ஆயிரத்தி இரநூறு ஹவர்ஸ் தானே வேணும், அதை தாண்டியே நூறு ஹவர்ஸ் கொடுத்து எனக்கு வந்து நாலாயிரம் ஹவர்ஸ் ரீச் பண்ண வச்சு நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணுற அளவுக்கு முருகர் எனக்கு உதவி பண்ணியிருக்காரு. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வாரத்திலேயே, ஒரு மாதம் உழைச்சாலும் ஒரு மாதம் உழைச்சாலும் எனக்கு ஆயிரம் ஹவர் வருமானு தெரியல. ஆனால் கடவுள் சிட்டிக்க போகிற நேரத்தில் நினச்சா அதெல்லாம் வந்து கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்து முடியும் அப்படின்னு நினைக்கிறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான நல்ல பதிவுங்க. இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். பயனுள்ள வீடியோ பதிவாக அது இருக்கும் உங்களுக்கு. அழகாக சூப்பராக வந்து மானிட்டேஷன் ஆகி உள்ளே போயாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இருக்குது பாருங்கள், அதுதான் மலை போல விஷயம். ஏன்னா சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியுங்க, ஒரு மானிட்டேஷன் அப்ளை பண்ணி நம்ம உள்ளே போகணும் அப்படின்னா அதுவும் படிப்பறிவு இல்லாமல் நம்மலாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நல்லா படித்தவங்க, விஷயம் தெரிஞ்சவங்களால தான் ஒரு ஃபார்மை அழகாக ஃபுல் பண்ணி கரெக்டாக கொடுக்க முடியும். ஏன்னா இதே மானிட்டேஷனில் போய் எத்தனையோ சேனல் வந்து போயிருக்கு. ஏன்னா ரீயூஸ் கண்டென்ட் போட்டுருக்கலாம், வேறு எதுனா அந்த ஏதாச்சும் ஒரு இஷ்யூஸ் வரும், ஏதாவது தப்பாக வந்து மெசேஜ் பண்ணியிருக்கலாம், எதனா ஒரு விஷயம் வந்து மிஸ்டேக் ஆகி தப்பானா கூட சேனல் வந்து போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே வேறு ஒரு சேனல் வந்து மிஸ் பண்ணியிருக்கிறேன். சேனல் மானிட்டேஷன் ஆகணும்னு வேண்டிக்கிட்டேன். இப்போ வந்து சேனல் மானிட்டேஷன் ஆகிடுச்சு. பட் ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறது வந்து நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் ஒன்று மிஸ்டேக் ஆனால் கூட நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் வேறு மிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு அனுபவமும் இருக்குது. நம்ம நம்ம இமெயில் பண்ணுறோம் அப்படின்னா அதை அவங்க ஏற்றுக்கணும், எந்த மிஸ்டேக் இல்லைன்னு வரணும், சேனல் எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. டக்குன்னு ஒரு நாளில் முடிகிற விஷயம் கிடையாது மானிட்டேஷன்றது. ஒரு வாரம், ரெண்டு வாரம், ஒரு மாதம் அந்த மாதிரி இழுத்துக்கிட்டு போகிறது தான் சேனல் மானிட்டேஷன் அப்படின்றது. இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்குது. அப்போ தான் எனக்கு ஒரு எண்ணம் வந்து நம்ம வேல்மாறல் பாராயணம் இந்த கரெக்ட் நம்ம ஒரு ஆறு நாள் வந்து பூஜை பண்ணுவோம், தடைகளை தகர்த்தெறியும் வேல்மாறல் இல்லையா, அதனால் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு தான் சித்திரை ஒன்றாம் தேதி வந்து நான் ஆரம்பிக்கிறேன். சித்திரை ஒன்று முதல் நாள் அன்னைக்கே வந்து ஒரு அற்புதமான ஒரு பூ எனக்கு பூர்த்து உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்ற மாதிரி மகாலட்சுமி சொரூபமான மனோரஞ்சிதம் பூ வந்து எங்கள் வீட்டில் பூத்து இருந்தது. அந்த பூவை கொண்டு வந்து அழகாக வேலுக்கு வச்சு முதல் நாள் பூஜையை முடிச்சிட்டேன். இரண்டாவது நாள் இதுக்கு நடுவில் மானிட்டேஷனுக்கான வேலைகள் எல்லாம் அடுத்தடுத்து ப்ராசஸ் வேலைகள் எல்லாம் நடந்துக்கிட்டும் இருக்குது. இரண்டாவது நாள் பூஜையுமே செய்கிறேன். இரண்டாவது நாள் பூஜை செய்யும் போது பிரசாதமாக பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். பால், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் இது மட்டும் தான் போட்டு நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். ஆனால் அதை ஒரு வாய் குடிக்கும் போதே பஞ்சாமிர்தத்தோட டேஸ்ட்டு எப்படின்னு எனக்கே ஒன்றும் புரியல. எப்படி இது? ஏன்னா எனக்கு கண்டிப்பாக தெரியும், நிறைய முறை நான் சாமிக்கு வந்து நாட்டு பாலும் நாட்டு சர்க்கரையும் கலந்து வச்சுருக்கேன், அந்த டேஸ்ட் வரவே வராது. அந்த முதல் வாய் குடிக்கும்போது அப்படியே பஞ்சாமிர்தத்தோட டேஸ்ட்டு. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிய வந்தது, நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளை தேடி பஞ்சாமிர்தம் நமக்கு வரும் அப்படின்னு வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. ஒருவேளை முருகர் வந்து பாலை தான் பஞ்சாமிர்தமாக நமக்கு பிரசாதமாக கொடுக்குறாரோ அப்படின்னு இரண்டாவது நாள் வந்து ரொம்ப வெற்றிகரமாக வந்து பூஜையை முடிச்சிட்டேன்.
மூன்றாவது நாள் செவ்வாய்க்கிழமை. அதனால் வந்து முருகரை போய் பார்த்துட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற செல்வ விநாயகர் ஆலயத்துக்கு நான் போயிருந்தேன். அங்கே போகும்போதே வந்து பிள்ளையாரோட ஆலயம் வந்து திறந்து இருக்கு, ஆனால் முருகரோட சந்நிதி வந்து பூட்டி இருக்கு. காரணம் என்னென்னா, மேலே மண்டபத்துக்கு மேலே வந்து ஆட்கள் எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் நான் போகிறேன். ஆனால் கோவில் திறக்கவே இல்லை. நான் நான் வந்து முருகா நான் உன்னை பார்க்கணுன்னு வந்தால் இந்த மாதிரி இருக்கே, கோவில் திறப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியலையே, உன்னை பார்த்துட்டு கையில் வந்து நான் செவ்வரளி பூ கொண்டு போயிருந்தேன், அந்த பூ வந்து உனக்கு போடணும் அப்படின்னு சொல்லி தானே வந்தேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டே நான் வந்து பிள்ளையாரோட சந்நிதி நகர்ந்து போய்கிட்டே இருக்கேன். போனால் என்ன ஒரு ஆச்சரியம், உற்சவ சிலை முருகர் வள்ளி தெய்வானையோட பிள்ளையாரோட சந்நிதிக்கு உள்ளே வச்சிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னை பார்க்க வந்த நீ உன்னை எப்படி நான் வெறும் கையோட அனுப்புவேன்ற மாதிரி எனக்கு அங்கேயே வந்து முருகர் காட்சி கொடுத்தாரு. தேடி வந்ததுக்கு காட்சி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து வந்துட்டேன். மூன்றாவது நாள் பாராயண பூஜை நல்லபடியாகவே முடிஞ்சிச்சுங்க. நான்காவது நாள் பூஜை காலையில் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு தான் மானிட்டேஷனுடைய செகண்ட் ஸ்டெப்பை போகிறோம். அது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகும், இல்லைனா ஒரு மாதம் கூட ஆகும் உங்களுக்கு ரீப்ளே வர அப்படின்னு மெசேஜ் வந்துருச்சு. இது என்னடா இது வம்பு அப்படின்னு சொன்னால் போட்ட ஈவினிங்க்கெலாம் வந்துருச்சு. எனக்கு வந்து மெயில் வந்துருச்சு, தேர்ட் ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புங்க அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து அடுத்து இந்த ஆறு நாட்களுக்குள்ளேயே எனக்கு அடுத்தடுத்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. இப்படி இந்த மாதிரிலாம் வந்த வர வாய்ப்பே இல்லையா. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சவங்களும் சொல்லியிருந்தாங்க, ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆகும், ஒரு மாதம் கூட ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அடுத்தடுத்து இந்த தடைகளை தகர்க்கும் வேல்மாறல்ல அதுக்கேற்ற மாதிரி எனக்கு அடுத்தடுத்து வந்து நல்லபடியாக மானிட்டேஷனுக்கு உள்ளே அப்ளை பண்ணி போய் உங்கள் சேனல் வந்து நல்ல கண்டென்ட் போடுற ஒரு சேனல் தான் அப்படின்னு சொல்லி, நீங்கள் யூடியூபர் தான் அப்படின்னு சொல்லி மெயில் வந்ததுக்கப்புறம் தான் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஏன்னா இது எவ்வளோ நாள் உழைப்பு, எவ்வளோ கஷ்டம், இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு வந்து இது நல்லபடியாக நடந்து முடிக்கிறதுக்கு காரணம் வந்து என் குலதெய்வமும் அதோட பிள்ளையார்கிட்ட நான் வச்ச சங்கல்பமும் என் சத்குருவாகிய சாய்நாதரும் இவங்களோட வழியில சென்று நான் முருகரை நினைச்சு வேல்மாறல் பாராயணம் பண்ணதுக்கான பலன்தான் இது எல்லாமே. அதனால தாங்க சொல்கிறேன், வேல்மாறல் என்பது மகா மந்திரம். தொடர்ந்து படிங்க. நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, நான் நாற்பத்தி எட்டு நாட்கள் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்னால் வந்து தொடர்ந்து படிக்க முடியல, என்னுடைய வீட்டு என்னுடைய கவனம் வந்து செதறுது, பதிமூணு நாட்கள் படிச்சுட்டேன், இதுக்கப்புறம் என்னால் தொடர்ந்து படிக்க முடியல, என்னுடைய கவனம் வந்து செ செதறுது, எனக்கு வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு சகோதரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த பூஜை பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கே இல்லாத ஒரு புத்துணர்ச்சி உங்கள் மனசில் வந்துடும். உங்களுக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னு வைங்களேன், வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சி நீங்கள் பூஜை பண்ணுங்களேன், கண்டிப்பாக அதற்கான பலன் உண்டுங்க.
இதே போல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அதே சமயம் தனம் வேல் அம்மா, அவங்க என்னோட என்னுடைய அவங்க வந்து என்னுடைய அம்மாவுடைய வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அம்மா வந்து எனக்கு தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே வருவாங்க. ஒரு நாள் என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டாங்க, பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அம்மாவுடைய வீட்டில் வந்து வேல்மாறல் பூஜை பண்ணுறாங்க. அவங்க பண்ணுற விதத்தை கேட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். என்கிட்ட வந்து செவ்வரளி பூ இருக்குன்றதுனால கண்ணுக்கு அழகாக வந்து பூ போட்டு அர்ச்சனை பண்ணுறேன்ல. ஆனால் தனம்வேல் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து எனக்கு என்கிட்ட பூ இல்லை அர்ச்சனை பண்ணுறதுக்கு அப்படின்னு கவலைப்படுறீங்களா? அந்த கவலையெல்லாம் வேணாங்க. ஏன்னா தனம்மா என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அந்த இருபது முறை நம்ம திருத்தணி உதித்தருள்னு சொல்லுவோம்ல, அதற்கு பச்சை கற்பூரத்தால் அபிஷேகம் பண்ணுறாங்க. மீதி மந்திரங்கள் சொல்லும்போது வந்து விபூதியால் அர்ச்சனை பண்ணுறாங்க. இது இன்னுமே கூடுதல் சிறப்புங்க. ஏன்னா இது ஔஷதம், மருந்துன்னு சொல்கிறேன்ல. அப்போ அந்த விபூதி அந்த விபூதி எடுத்து நம்ம இந்த மாதிரி பட்டை போட்டுக்கோங்க. விபூதியை எடுத்து தினம் நெத்தியில வச்சுட்டு வாங்களேன், அது இன்னுமே கூட முருகர் நம்ம கூடவே இருந்து வேலின் வழியாக வந்து நமக்கு துணை. அது எடுத்து தினம் நெத்தியில வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாவே அதுவே உங்களுக்கு நல்ல பலன் தரும். ஏன்னா உங்களுக்கு வந்து முருகரும் வேலின் வடிவில் வந்து நீங்கள் போகிற இடம்லாம் சென்ற இடம்லாம் வந்து முருகர் வந்து வேல் வடிவத்தில் வந்து உங்களை காப்பாருன்றது ஐதீகம். நானும் பாருங்கள் பட்டை போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா முருகரை பற்றி பேசுகிறோம், முருகர் பூஜை பண்ண போனாலே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது முருகரோட பட்டை வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. உங்களை யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஆசையாக இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த பட்டை நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நம்ம அர்ச்சனை பண்ணுறோம் பாருங்க, அந்த விபூதி எடுத்து அழகாக வந்து நம்ம பட்டை போட்டுக்கிட்டு நம்ம பூஜை பண்ணும்போது ரொம்ப நிறைவாக இருக்குது. தனமாக பண்ணுற மாதிரி நீங்களும் கூட விபூதியாலேயே அர்ச்சனை பண்ணலாம். ஏன்னா உங்ககிட்ட பூ இல்லை அப்படின்லாம் வந்து நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைங்க. குழந்தை வரம் வேணும்னு சொல்லி ஒரு சகோதரி வந்து நாற்பத்தி நாட்கள் தொடர்ந்து நான் வந்து பாராயணம் பண்ண போகிறேன் சிஸ்டர், நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். சீக்கிரமாக நீங்கள் வேணால் பாருங்கள், நாற்பத்தி எட்டு நாள் முடியும் போது ஒரு நல்ல செய்தியோடு தான் எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க அப்படின்னு நானும் நினைக்கிறேன். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் பூஜை செய்யுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். என்னுடைய வாழ்க்கையில் பெரும் பகுதி அப்படின்னா என்னுடைய சாய் தான், என் சத்குரு தான். அதற்கப்புறம் வந்தவர் முருகர். எனக்கு வந்து குலதெய்வத்தோட அனுகிரகத்தோட இந்த பக்கம் பாபாவும் இந்த பக்கம் முருகரும் ரெண்டு பேரோட கையை பிடிச்சிக்கிட்டு என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். எல்லாமே வெற்றி மேலே வெற்றி தான். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நீங்களும் இது வரைக்கும் வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணலை அப்படின்னா தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிங்க. இதனால் ஆறு நாட்கள் படிங்க. அதுவுமே முடியல அப்படின்னா வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை படிங்க. சஷ்டி, அதுக்கப்புறம் வந்து கிருத்திகை, இந்த நாட்களில் படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் படித்தா மட்டும் போதும். வீடியோ ரொம்ப லென்த்தாகவே வந்துருச்சு. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பதிவு பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு எப்போவுமே தாங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.